வணக்கம், நான் Sutherson Mahesh. இந்த செய்திகள் பற்றின நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மை செய்திகள் வருது, பொய் செய்திகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாள்தோறும் மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொய்கள் தான் வந்துட்டு ரொம்ப வேகமாக பரவுது அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக ஒரு பேச்சு இருக்குது. இன்னொன்று, க செய்தி ஊடகங்களுக்கு ஒரு விதமான சார்பு இருக்குது. அவர்கள் இவர்களை சார்ந்து இவர்களுக்காக வந்துட்டு செய்திகளை வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி நடுநிலை ஊடகங்கள் மேலேயுமே வந்துட்டு பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் உலக அளவில் செய்திகள் மீதான நம்பிக்கை மக்களுக்கு எந்த அளவில் இருக்குது, மக்கள் எந்த வகையான ஊடகங்களை நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. சென்னையை சேர்ந்த ஏசியன் காலேஜ் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படின்ற ஒரு அமைப்பும் பிரிட்டனை சேர்ந்த ராய்டர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாடுகளில் இது ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்தியா பதினெட்டாவது இடத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பகத்தன்மையோட செய்தியை அணுகக்கூடிய விஷயத்தில் இந்தியர்கள் பதினெட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. முதலிடத்துல ஃபின்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. கடைசி இடத்துல கிரீஸ் மற்றும் ஹங்கேரி இந்த இரண்டு நாடுகள் வந்துட்டு கடைசி இடத்துல நம்பகத்தன்மையில் அந்த மக்கள் அவ்வளோதான் அந்த செய்தியை நம்புறாங்கன்ற மாதிரி அந்த சர்வேயினுடைய முடிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய முடிவுகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் எந்த விதமான ஊடகத்தை அணுகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்லைன் தளங்களை நாற்பது சதவீதம் பேர் அணுகிறாங்க அப்படின்னும், சமூக ஊடகங்களை நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் அணுகிறாங்க அப்படின்னும், தொலைக்காட்சியை நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் அணுகிறாங்க அப்படின்னும், நாளிதழ்களை எழுபத்தோரு சதவீத மக்கள் அணுகிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. நாளிதழ்களை தான் அதிகமான மக்கள் வந்துட்டு உண்மையான செய்திக்கு நம்பகமான செய்திக்கு அணுகிறாங்கன்னு சொல்லி பார்க்கப்படுது. நாளிதழ்கள் as well as all India radio இந்த இரண்டு ஊடகங்களை நம்பகமான செய்தி ஊடகங்கள்னு சொல்லிட்டு ம மக்கள் நம்புகிறாங்களாம். அதே மாதிரி டிவைசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கணினியை அறுபத்தோரு சதவீத மக்கள் பயன்படுத்துகிறாங்க, tablet டை எழுபத்தி ஒன்பது சதவீத மக்களும், mobile ஃபோனை நாற்பத்தி நாலு சதவீத மக்களும் செய்திகளை அணுகிறதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. அடுத்தது செய்திகள் குறித்த நம்பிக்கைன்னு பார்த்தோம்னா போன வருஷம் முப்பத்தெட்டு சதவீதம் மக்கள் நம்பியிருக்கிறாங்க. இந்த வருடம் நாற்பத்தி ஒரு சதவீத மக்கள் நம்புகிறோம் செய்திகளை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சமூக ஊடகங்களினுடைய பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் youtube தொடர்ந்து முதலிடத்தில் இருக்குது. ஐம்பத்தி நாலு சதவீத மக்கள் youtube வழியாக செய்திகளை அணுகிறாங்க அப்படின்னும், இரண்டாவது இடத்துல whatsapp நாற்பத்தி எட்டு சதவீத மக்கள் whatsapp வழியாக செய்திகளை அணுகிறாங்க அப்படின்னு சொல்லியும், facebook வழியாக முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் செய்திகளை அணுகிறாங்க அப்படின்னும், இன்ஸ்டாகிராம் வழியாக முப்பத்தி மூன்று சதவீத மக்கள் செய்திகளை அணுகிறாங்கன்றதையும் பார்க்க முடிகிறது. telegram வழியாக இருபது சதவீத மக்களும், எக்ஸ் வலைதளம் வழியாக பதிமூன்று சதவீத மக்களும் செய்திகளை அணுகிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த சர்வே அப்படின்றது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய படித்த மக்கள்கிட்ட தான் எடுக்கப்பட்டது அப்படின்றதுனால ஸோ பெரும்பான்மையாக அவர்கள் தான் இதில் பங்கெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால் இது ஒரு முழுமையான சர்வேயாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது இந்தியாவில் செய்திகளை நாங்கள் நம்புகிறோம், நம்பகமான செய்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தோரு சதவீத மக்கள் நம்புகிறாங்க. அவர்களில் அதிகமான பெயர் நாளிதழ்களையும் all india radio மாதிரியான வானொலியில் வரக்கூடிய செய்திகளையும் தான் அதிகமாக நம்புகிறாங்க. நம்பிக்கைக்குரிய ஊடகங்களாக அதுதான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.